அமெரிக்கா என்ன சொல்லி கொண்டிருந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாங்க அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஈரான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு அகோரமான தாக்குதல் என்று தெரிய வந்ததோட ஏய் நாங்களும் இங்கேருந்து ஆண்டா தாக்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இந்த அத்தனை ஏவுகணையும் ஈரானுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு நெருக்கம் இருக்குது அதனால ரஷ்யா சீனா எல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும் போது இப்பொழுது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால் எந்த விதமான காரியத்தையும் செய்ய முடியாமல் வாங்க பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டாங்க உங்களோட பேச நாங்கள் தயாரில்லை ஈரான் இனிமேல் அமெரிக்காவோடு கலந்து பேசுவதற்கு தயார் இல்லை என்கிற நிலை வந்ததோட இந்த அணு ஆயுத தடுப்பு மையம் இருக்கிறாங்களா இல்லையா அவங்க ஒரு அறிக்கையை இப்போ வெளியிட்டிருக்காங்க அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இஸ்ரேல் செய்த தேவைக்கில்லாத ஒண்ணுக்கு உதவாத இந்த அடாவடித்தனமான காரியத்தினால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா தங்களுக்கு அணு ஆயுதம் தேவைதான் என்பதற்கான காரணத்தை ஈரானியர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள் அப்படின்னு என்ன கேட்டால் இன்னொரு முக்கியமான செய்தியை இந்த இடத்துல நம்ம பகிர்ந்து கொள்ள வந்திருக்கோம் நமக்கு எல்லாம் தெரியும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறோம் பார்க்காத சகோதரர்கள் அதை பார்த்துக்கிறோங்க இன்றைக்கு இஸ்ரேலுடைய அணுசக்தி நிலையத்தின் மீது ஈரான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அதே போன்று இஸ்ரேலு கிசியோன் என்கிற மிக முக்கியமான ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு பகுதியை நோக்கியும் கடுமையான தாக்குதல்களை ஈரான் நடத்தி இருக்கிறது அந்த செய்திகளை தனியாக நம்ம போட்டிருக்கிறோம் பார்க்காத சகோதரிகள் அதை பார்த்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற பகுதி என்னன்னு சொன்னா நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுடைய அணு உற்பத்தி யுரே யுரேனியம் சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை தொடர்ந்து ஐந்து கட்டங்களாக ஏற்கனவே ஓமானுடைய நடுநிலையோடு ஓமான் தான் அதை மத்தியஸ்தம் பண்ணி கொண்டிருந்தாங்க அவர்களுடைய தலைமையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த நிலையில் அந்த பேச்சுவார்த்தைகள் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்தது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் ஓமான் தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருக்கிற காரணத்தினால தற்போது அதனுடைய நிலை என்ன என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது இந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன சொன்னாங்க நடத்தப்பட்டதோட அமெரிக்கா என்ன சொல்லிக் சொன்னா எங்களுக்கும் இந்த தாக்குதலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றாங்க அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஈரான் மேல நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு அகோரமான தாக்குதல் என்று தெரிய வந்ததோட ஏய் நாங்களும் சேர்ந்து தாக்கினோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இப்படி ஆரம்பத்தில் இல்லை என்றதும் பிறகு நாங்களும் சேர்ந்துதான் செய்தோம் என்று சொன்னதையும் நம்ம பார்த்தோம் அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஈரான் பதிலடி தாக்குதல்களை நடத்த ஆரம்பிக்கும் இதெல்லாம் ஒண்ணா அப்படின்னு கிட்ட இருந்தாங்க ஈரானுடைய பதிலடி வந்து சர்வ மாறியா விழுந்ததோட இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா அமெரிக்காவினுடைய விட்காஃபாக இருக்கலாம் யாராக இருக்கலாம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இஸ்ரேல் ஈடுபடாமல் இருந்திருக்கலாம் ஈரான் உடனடியாக பேச்சுவார்த்தைக்கு வரணும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஈரான் பெரிய விளைவுகளை எல்லாம் சந்திக்கும் என்றெல்லாம் சொல்கிறார்கள் நேற்றைய தினம் டொனால்டு ட்ரம்ப் என்ன சொன்னார்னா பாரசீக பெருதேசம் என்று சொல்லி பாரசீகம் என்று சொல்லி அந்த பேரை சொல்லியே தன்னை பெருமைப்படுத்துவதை ஈரான் தவிர கொள்ள வேண்டும் என அவ்வளவு அடி உங்களுக்கு விழுந்துருச்சு எல்லாம் சொன்னார் இன்னைக்கு அதை சொல்லுவேங்கிற லெவல்ல இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க கேட்டால் ஈரான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது அந்த அடிப்படையில் இன்னைக்கு காலையில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் வரணும்டா அமெரிக்காவினுடைய அதிபரே களமிறங்கி நீங்க அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அனு அணு அணு பேச்சுவார்த்தைக்கு வரணும் இல்லை சொல்லி சொன்னா அது வேற விளைவுகளை உண்டாக்கும் என்று சொன்னதுக்கு இன்றைக்கு ஈரான் அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்னன்னு சொன்னா உங்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவது யூஸ்லெஸ் அது ஒரு ஒண்ணு உதவாத காரியம் நாங்க பேச்சுவார்த்தைகள் எல்லாம் வரல உங்க வேலையை நீங்க பார்த்துக்கிறீங்க காரணம் என்னன்னா இன்றைக்கு சீனா மிக தெளிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டு விட்டார்கள் இஸ்ரேல் தன்னுடைய அனைத்து ரெட் லைனையும் தாண்டிச்சு இரான் மேலே தாக்குதல் நடத்தி உங்களுடைய ரெட் லைனை தாண்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி கடுமையான ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்கிறாங்க அதே நேரத்தில் நேற்றைய தினமே ரஷ்யா வந்து நாங்க எப்பொழுதும் ஈரானோடு இருக்கிறோம் என்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க கடைசியாக நீங்க ஒரு மூன்று நாட்கள் நாட்களுக்கு முன்பதாக உக்ரைன்ல நடைபெற்ற ரஷ்யாவுடைய படுபயங்கரமான தாக்குதல் கியூ உக்ரைன் தலைநகர் கியூக்கு பக்கத்து நகரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் அதுல கிட்டத்தட்ட நூற்றி தொன்னூற்றி கிட்டத்தட்ட இருநூறுக்கு நிகரான ஏவுகணை தாக்குதல்களை ரஷ்யா நடத்தி இருந்தது இந்த அத்தனை ஏவுகணையும் ஈரானுடைய சொந்த தயாரிப்பு ஏவுகணைகள் அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு நெருக்கம் இருக்குது அதனால ரஷ்யா சீனா எல்லாம் இந்த பக்கம் வந்திருக்கும் போது இப்பொழுது என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா எந்த விதமான காரியத்தையும் செய்ய முடியாம வாங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாங்க உங்களோட பேச நாங்க தயாரில்லை எந்த விதமான ஆனா யூஸும் கிடையாது அவங்களோட பேசுறதுல நீங்க செய்யறதை செய்யுங்க நாங்க செய்யறத நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லி மிக தெளிவாக அறிவித்து விட்டது ஈரான் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது எனவே ஈரான் இனிமேல் அமெரிக்காவோடு கலந்து பேசுவதற்கு தயார் இல்லை என்கிற நிலை வந்ததோட இந்த அணு ஆயுத தடுப்பு மையம் இருக்கிறாங்களா இல்லையா அவங்க ஒரு அறிக்கையை இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில் இஸ்ரேல் செய்த தேவைக்கு இல்லாத உதவாத இந்த அடாவடித்தனமான காரியத்தினால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னா தங்களுக்கு அணு ஆயுதம் தேவைதான் என்பதற்கான காரணத்தை ஈரானியர்கள் கண்டுபிடித்து விட்டார்கள் அப்படின்னு என்ன அர்த்தம் கேட்டால் ஆமா எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும் ஏன் வேணும் எங்களை எப்ப இஸ்ரேல் தாக்குவான்னு தெரியாது அதனால எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும் என்று அவர்கள் காரணம் சொல்வதற்கான வாய்ப்பு கிடைத்து விட்டது இனி யாரும் அதை தவிர்க்க முடியாது அப்படித்தானே வடகொரிய அணு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டான் அதே மாதிரி தானே மற்றவங்க எடுத்துக்கிட்டாங்க ஏன்னா எங்களை அமெரிக்கா தாக்கிடுவோம் அதனால எங்களுக்கு வேணும் அப்படின்ன மாதிரி இப்ப ஈரான் என்ன சொல்லுவாங்கன்னா இஸ்ரேல் தாக்கினதையே சாக்குப்போக்காக வைத்துக்கொண்டு எங்களுக்கு அணு ஆயுதம் வேணும் இல்லைன்னு தான் எங்களுக்கு அவங்க தாக்குதல் நடத்துவாங்க எனவே எங்களை நாங்கள் சேஃப் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அதற்கான ஒரு வழிமுறையை அவர்கள் கண்டுபிடிச்சு கண்டுபிடித்து விட்டார்கள் இது நம்ம செஞ்ச முட்டாள்தனம் என்று சொல்லியிருப்பது மட்டுமல்லாம இஸ்ரேலுக்கான அமெரிக்காவினுடைய தூதுவர் மைக் ஹக்கபி என்ற இருக்கிறாரு ரொம்ப வால் பிடிப்பாப்பில் இஸ்ரேலுக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா நேற்று இரவு மட்டும் அஞ்சு தடவை ஓடி இருக்கிறேன் பங்கருக்குள்ள அப்படிங்கிறாரு ஒரு தடவை ரெண்டு தடவை வயசு மனுஷன் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை அஞ்சு தடவை நான் பங்கருக்குள்ளே ஓடி இருக்கிறேன் அந்த அளவுக்கு அடித்தாய்ங்கடா அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பயங்கரமான தாக்குதலை நாங்கள் பார்க்கலன்னு சொல்லி அந்த ஆளுக்கு என்ன சொல்லணும்னா கொஞ்சம் தட்டி எக்ஸ்கியூஸ் மீ மைக் ஹக்கபி நீங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாம் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க உள்ளுக்குள்ளே இருக்க வேண்டியதெல்லாம் வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க எவ்வளோ பெரிய அகோரமாக அடிச்சிட்டாங்கன்னு அவங்களே எவ்வளோ அடிச்சிட்டேன் எங்கே பார்த்தீங்களாடா நம்ம சின்ன விஷயம் நினச்சிக்கிட்டோம்டாடா இப்படி ரெண்டு பேர் பேசிக்கிறனும் அதெல்லாம் மீடியாவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காப்ல நானே நினைக்கலங்க அது சொல்லுவாங்கல்ல ரெண்டு பேர் சந்திச்சா நம்ம பேசிக்கணும்னே அவங்களுக்கு சுகர் இருக்கா ஆமாம் எனக்கு பிபி இருக்குது இந்த மாதிரி பேசிக்கிற மாதிரி என்ன பேசிக்கிறாங்கன்னு சொன்னால் நேற்று நீங்கள் எத்தனை வாட்டி ஓடினீங்க நான் நாலு வாட்டி நீ நாலு வாட்டி நான் அஞ்சு வாட்டி ஓடினேன்னு சொல்லி மைக் அக்கபி பி மைக்கு முன்னாடியே வந்து நின்று பேசியிருக்கக்கூடிய கேவலமான நிலையெல்லாம் உருவாகி இருக்குது அந்த சில பேர் அந்த அந்த அவங்களை தேடி பிடிக்கணும் கொஞ்சம் பேர் இந்த ஃபேஸ்புக்கில் வந்து சவுதி எப்படி தெரியுமா சொல்லிக்கிட்டு ஈரான் நயவஞ்சகர்கள் அடிப்பைங்களா அவங்க மார்க்க ரீதியாக அவர்களுக்கு நமக்கு ஆயிரம் முரண்பாடு இருக்கிறது ஆனால் அரசியல் ரீதியாக இந்த ஜியோ ரீதியாக இடதுசாரி நிலையில் நின்று கொண்டு வலதுசாரிகளை இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளை எதிர்ப்பதற்கு ஒரு துணிவோடு நிற்கக்கூடியவர்கள் அவங்க இன்னைக்கு வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா மைக் ஹக்கபிய அஞ்சு வாட்டி ஓடுற நிலைமை வந்துருச்சா இல்லையா அந்த மாதிரி ஒரு நிலமை உருவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் சற்று முன்னால் வெளியாக இருக்கக்கூடிய இன்னொரு தகவல் என்ன சொன்னா இந்த சிக்ஸ்த்து வேவ் அடிச்சாங்களா ஆறாம் கட்ட தாக்குதல்களை இரான் இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டு அந்த சிக்ஸ்த்து வேவ்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய நிறைய கட்டிடங்களுக்குள்ள பொதுமக்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவங்க அடிச்சதுல உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே அவங்கள மீட்க முடியாமல் தடுமாறுகிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடைய மீட்புப் படையை சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார்கள் இதுல என்னென்னா பொதுமக்கள் யாரும் கொல்லப்படக்கூடாது எந்த பொதுமக்களும் எந்த ஒரு யுத்தத்தினாலையும் கொல்லப்பட்டு விடக்கூடாது என்பதுல நம்ம மிக மிக கவனமாக இருக்கணுமா அது எந்த மாற்றமும் கிடையாது ஆனால் ஈரானுடைய பொதுமக்கள் செத்து போகிற போது மகிழ்ச்சி அடைகிறவர்கள் இஸ்ரேலுடைய பொதுமக்கள் செத்து போகிற போது மட்டும் கவலை அடைகிறார்கள் என்கிற நிலை வந்து இரட்டை நிலைப்பாடாக மாறிவிடும் ஈரானிலையும் பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது இஸ்ரேலையும் பொதுமக்கள் கொல்லப்படக்கூடாது இவ்வளவு காலமாக எழுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட காசா அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் எழுபத்தி ஏழாயிரம் பேர் காசாவில் கொல்லப்பட்டால் பரவாயில்லை ஆனால் இஸ்ரேலுக்குள்ளே ஒருத்தன் செத்துடக்கூடாது சொல்லி ஒரு நிலை எடுக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு மிருகத்தனமான நிலை அப்ப அந்த நிலையை நம்ம இன்னைக்கு பாக்குறோம் எனவே தான் ஈரான் என்ன சொல்லி சொன்னா ராணுவ நிலைகளை இலக்கு வச்சு தான் தாக்குறாங்க அதுல சிலது தவறி போய் என்ன பண்ணலாம்னு சொன்னால் பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களையும் விழுந்தது அது தவிர்க்கப்பட வேண்டும் முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்து சொல்லி சொன்னால் அதுவும் ரொம்ப நல்லதாக அமைந்துவிடும் யுத்தம் என்பது பொதுமக்கள் பாதிக்கப்படாத ராணுவத்துடனானதாக இருக்க வேண்டும் ஆனா இஸ்ரேல் நடத்தியது பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் ஈரானை பொறுத்தவரை அவங்க முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவர்களுடைய ராணுவ நிலைகளை இலக்கு வைத்து தான் தாக்குதல்களை கொண்டிருக்கிறார்கள் என்கிற நேரத்துக்கு முன்பதாக ஈரானுடைய மெஹராபாத் விமான நிலையத்தின் மீது இஸ்ரேலுடைய சிக்ஸ்த் வேவ் மெஹராபாத் விமான நிலையத்தின் மேல அடிச்சிருந்தாங்க அதுல ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா எங்களுடைய போர் விமானங்களோ எங்களுடைய சிவிலியன் விமானங்களோ எங்களுடைய கட்டிடங்களோ எங்களுடைய ஓடுபாதைகளோ எதுவுமே சேதமடையல எல்லாம் சேஃப்டியா இருக்குது சேதமடைஞ்ச நாங்களே சொல்லிடுவோம்ட்டாங்க பொதுவா ஏற்படக்கூடிய சேதங்களையும் அவர்கள் பகிரங்கமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் இந்த தகவல் வந்திருக்கிறது எனவே ஈரான் இஸ்ரேலை வச்சு செய்கிறாங்கிறத கடந்த வீடியோவில் நம்ம சொன்னோம் இந்த வீடியோவில் நீங்க பார்க்க தொடர்ந்து மீனை